Hi hello வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தோட டாப் ஃபைவ் நடிகர்கள் யார் அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து இப்போ ரெடி ஆயிருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அஜித் அவர்கள் பின்தங்கி போயிட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் பல முன்னணி நடிகர்களோட படங்கள் வெளியாகி மிகப்பெரிய வசூல் வேட்டையும் நடத்துச்சு. இந்த ஆண்டு ஜனவரி மாதமே பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விஜய் மற்றும் அஜித் இவங்க ரெண்டு பேர்த்தோட படங்கள் ஒரே நாளில் வந்து ரிலீஸ் ஆச்சு. தனித்தனியாக வெளியாகி இருந்தால் ரெண்டு படங்களுமே வசூலில் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கிடச்சிருக்கும். அதற்கப்புறம் தனுஷ் அவர்களோட வாத்தி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட மாமன்னன், சிவகார்த்திகேயன் அவர்களோட மாவீரன், மணிரத்னம் அவர்களோட பொன்னியின் செல்வன் டூ, rajinikanth ஓட jailer மற்றும் விஜயோட நடிப்பில் மறுபடியும் leo அப்படிங்கிற படங்கள் எல்லாமே வந்து மாசான வசூல் வேட்டையை கொடுத்தது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில் இளம் நடிகர்களை விட சீனியர் நடிகர்கள் இந்த வயசுலையும் தொடர்ந்து ரசிகர்களை என்டர்டெயின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கான கடுமையான உழைப்பையும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது சிவகார்த்திகேயன் அவர்கள் அஞ்சாவது இடத்துல இருக்கார். அவரோட மாவீரன் படம் தான். மடோன் அஸ்வின் இயக்கத்தில் சிவகார்த்திகேயனோட வித்தியாசமான லுக்கில் ஃபேண்டசி கதையோட சமூக பிரச்சனையும் சேர்த்து பேசிய மாவீரன் திரைப்படம் காமெடி மற்றும் ஆக்ஷன் கலந்த படமாக ஏகப்பட்ட ரசிகர்களை என்டர்டெயின் பண்ணுச்சு. சிவகார்த்திகேயனுக்கு மேலும் பல ரசிகர்களை இந்த படம் கொண்டு வந்து சேர்த்துது. அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு அயலான் படம் மற்றும் அந்த அடுத்த வருஷம் வந்து கமல் தயாரிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் படத்துலையும் வந்து மாஸ்காட்டை ஏற்கிறாரு நம்ம சிவகார்த்திகேயன். நாலாவது இடத்துல தனுஷ் அவர்களோட வாத்தி, இயக்குனர் வெங்கி அட்லூரி இயக்கத்தில் தனுஷ் சம்யுக்தா மேனன் நடிப்பில் இந்த வருஷம் ரிலீஸ் ஆன வாத்தி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. தெலுங்கு இயக்குநர்கள் தொடர்ந்து சொதப்பிட்டு வந்த நிலையில் தனுஷுக்கு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் அண்ட் மற்றும் கருத்துள்ள ஒரு படத்தை வந்து கொடுத்து காப்பாற்றியிருக்காரு வெங்கி அட்லூரி. இந்த வருஷம் இறுதியில் கேப்டன் மில்லர் படம் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற தகவலும் வெளியே இருக்குது. மூணாவது இடத்துல தல அஜித் அவர்களோட துணிவு படம். வலிமை படம் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காத நிலையில் ஹெச் வினோத் இயக்கத்தில் அஜித் மஞ்சு வாரியர் நடித்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்ச துணிவு படம் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இரநூறு கோடி வந்து வசூலை செஞ்சிருக்கு. விஜயோட வாரிசு படத்துக்கும் கடுமையான போட்டி இருந்தது. நடிகர் அஜித்தோட லுக் இந்த படத்தில் செம்மையாக இருந்துச்சு. ஏகப்பட்ட ரசிகர்களை வந்து கவர்ந்து இழுத்தது அப்படிங்கிறதும் தெரிய வந்தது. விடாமுயற்சி படம் வந்து இந்த வருஷம் வெளியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அடுத்த வருஷம் வர காத்திருக்க வேண்டிய நிலைமையும் இருக்குது. துணிவு படத்தை விட விடாமுயற்சி படம் இப்போ வேறு இரநூத்தம்பது கோடி வசூல் செஞ்சிருக்கிறதால மிகப்பெரிய அளவில் இந்த படத்துக்கும் வந்து எதிர்பார்ப்பு இருந்துகிட்ருக்கு. ரெண்டாவது இடத்துல விஜயோட leo. இந்த வருஷம் வந்து விஜய் நடிப்பில் வாரிசு மற்றும் leo ரெண்டு படங்கள் வெளியானாலும் ரசிகர்களுக்கு முழு திருப்தியே கிடைக்கல ரெண்டு படங்கள்னாலையுமே. நடிகர் விஜயோட ஸ்டார்டம் வந்து அப்படி இருக்கிற ஒரு காரணத்தினாலேயே வாரிசு படம் வந்து முந்நூறு கோடியும் leo படம் அறுநூறு கோடியும் வந்து வசூல் செஞ்சது. இருந்தாலுமே வந்து leo படத்தோட செகண்ட் ஹாஃப் வந்து சிறப்பாக அமையாத காரணத்தினால அந்த படம் வந்து கொஞ்சம் விமர்சன ரீதியாக பயங்கரமாக வந்து அடி வாங்குச்சு.
முதல் இடத்துல நம்ம super star rajinikanth அவர்களோட jailer படம் தான். பீஸ்ட் படத்தில் பட்ட அவமானங்களால் இருந்து கம்பேக் கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இயக்குனர் நெல்சனுக்கு அதே மாதிரி தர்பார் மற்றும் அண்ணாத்த படங்கள் சில சர்க்கிள்கள் இருந்தது நம்ம super star அவர்களுக்கு. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் கமல்ஹாசன் அவர்களோட விக்ரம் படத்தோட வசூலுக்கு பதிலடி கொடுக்கணும், இப்படி எக்கச்சக்கமான கமிட்மெண்ட்டில் இருந்த அந்த jailer படம் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணி பயங்கரமான அதிரிபுதிரியான ஹிட்டு. ஸோ எழுபத்தி ரெண்டு வயசுலேயே வந்து நம்ம super star அவர்கள் தான் வந்து நம்பர் ஒன் அப்படிங்கிற பொசிஷனில் இப்போவும் இருந்துகிட்ருக்காரு. ஸோ இதில் உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.